நற்பவி நற்பவி நற்பவி. அனைவருக்கும் வணக்கம். அனைவரது வாழ்க்கையிலும் வசந்தங்கள் பெருகட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை அசோகா அஷ்டமி வழிபாடு. பெரும்பாலும் இந்த அசோகா அஷ்டமியை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அசோகா அஷ்டமினா என்ன, இந்த நாளை எதற்காக நம்ம கொண்டாடுறோம், இந்த அசோகா அஷ்டமி அன்னைக்கு பெண்கள் கையில் மருதாணி இட்டுக்கொள்றதுனால என்ன பலன் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வசந்த நவராத்திரியின் எட்டாவது நாள் அசோகா அஷ்டமி தினம். பங்குனி மாதம் அமாவாசை திதியிலேருந்து எட்டாவது நாள் வரக்கூடிய அஷ்டமி திதி அசோகா அஷ்டமின்னு சொல்லுவாங்க. ராவணன் சீதையை சிறைப்பிடித்து வச்சிருந்தான். இலங்கையில் ராவணின் கோட்டையில் அசோக வனத்தில் தான் சீதாதேவி இருந்தாங்க அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அசோகா வனம் அப்படிங்கிற வார்த்தை மருதாணி தான். மருதாணி தோட்டத்தை தான் அசோக வனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் மருதாணியோட பெயர் அசோகா. ராமர் சீதையை அசோகவனத்திலிருந்து மீட்டெடுத்த நாளை தான் அசோகா அஷ்டமி அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பெண்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நாளுங்கிறதுனால இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. நாளைய தினம் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருமே அதிகாலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நம்ம மருதாண செடியில் மருதாண இலைகளை பறித்து அரைச்சி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் கைகளில் நீங்கள் மருதாணை எந்த நேரத்தில் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் நாளைய தினம் கண்டிப்பாக நீங்கள் மருதாணை போட்டுக்கோங்க. மருதாணை மருதாணை வந்து மகாலட்சுமி தாயாரோட அம்சம். இதை நம்ம வச்சுக்கிட்டாலே நம்ம மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக மாறிடும். நாளைய தினம் நிச்சயமாக மறக்காமல் நீங்கள் மருதாணை இட்டுக்கொள்றதுனால உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே வராது. காரணம் என்ன அப்படின்னா, சீதாதேவிக்கு அசோகவனத்தில் துணையாக இருந்தது இந்த மருதாண செடி தான். சீதாதேவி அந்த அசோகவனத்திலேருந்து கிளம்பும்போது மருதாண செடிக்கிட்ட ஒரு வார்த்தை, ஒரு வரம் கொடுக்குறாங்க. நான் துன்பத்தில் இருந்தப்ப நீ தான் எனக்கு ஆறுதலாக இருந்த, அதனால் யாரெல்லாம் உன்னை வந்து பூஜிக்கிறாங்களோ, உன்னை கையில் இட்டுக்கிறாங்களோ, உன்னை தொட்டு உன்னோட உன்னை பார்த்தாலே சந்தோஷப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கஷ்டங்கிறதே வராது. உன்னை கையில் இட்டுக்கும் போது பெண்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலட்சுமியோட அம்சம்தான் சீதாதேவி. அவங்க வந்து அந்த ஒரு ஆசீர்வாதத்தை மருதாணி செடிக்கு கொடுக்குறாங்க. அதனால் நம்ம வீட்டில் மருதாணி செடி இருந்துச்சுன்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு விளக்கேற்றி அந்த மருதாணி செடியை மூன்று முறை சுற்றி வாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால உங்கள் குடும்பம் வந்து செல்வ செழிப்போடு இருக்கும். நாளைய தினம் மருதாணியை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டையும் செய்யுங்க. நிச்சயமாக இதோட பலன் வந்து அபரிவிதமாக இருக்கும். இதை செய்யறதுனால உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், பண கஷ்டம் தீரும், கடன் சுமை குறையும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மா அது மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பம் வந்து தழைத்து வாழும். அரைத்த மருதாணியை நீங்கள் மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. உங்களுடைய பக் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே, உங்கள் சொந்த பந்தங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. அவங்க அதை கையில் வச்சுப்பாங்க. அவங்களுடைய கஷ்டமும் தீரும். அதற்குண்டான புண்ணியம் கூட உங்களுக்கு துளி கூட குறையாமல் உங்களை வந்து சேரும். நான் இப்போ சொன்ன இந்த வழிபாட்டை நாளைய தினம் மறக்காமல் செய்யுங்க. இதை செய்யறதுனால மகாலட்சுமி தேவி சீதாதேவியோட அருள் நிச்சயமாக பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும்.
இதை மறக்காமல் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழலாம். நாளைய தினம் பெண்களே இதை மறக்காதீங்க. கட்டாயம் நீங்கள் தவறாமல் நாளைய தினம் செய்யுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் நாளைய தினம் கட்டாயம் செய்யுங்க. அஷ்டமி திதி நாளைய தினம் நாளை மாலை ஐந்து நாற்பத்தி மூணோட முடிஞ்சது. அதனால் நீங்கள் நாளைய தினம் ஐந்து நாற்பத்தி மூணுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த மருதாணி அரைச்சி கையில் போட்டுக்கோங்க. maruthani poojai செய்கிற டைம் வந்து யமகண்டம் ராகுகாலம் இல்லாமல் பார்த்து நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ்வீங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.